நாகை மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் பரவலாக லேசான மழை. மாவட்டம் முழுவதும் வெப்பச்சலனம் குறைந்து குளிர்ந்த காற்று வீசுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கி வெயிலின் தாக்கம் தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த நிலையில் கடந்த 1.5 மாதமாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு அக்னி வெயிலும் தொடங்கியது. இதனால் மக்கள் பெருமளவு அவதியுற்று வந்தனர். வெயிலின் தாக்கத்தால் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து வந்தனர். இந்த நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன்படி பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் கனமழை பெய்து வருகிறது. அதேபோல நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கருமேகங்கள் சூழ்ந்து காலை முதல் குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. குறிப்பாக நாகை, நாகூர், பனங்குடி, புத்தூர், மஞ்சக்கொல்லை, பொரவச்சேரி, சிக்கல், கலசம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையும், கடலோர பகுதிகளான வேளாங்கண்ணி, தெற்கு பொய்கைநல்லூர், செருதூர், பிரதாமராமபுரம், காமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழையும் குளிர்ந்த காற்றும் வீசி வருகிறது. அதேபோல் வேதாரண்யம், திருக்குவளை தாலுகா சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது.